ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to puthumai samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் இல்லத்தரசிகளுக்கெல்லாம் ரொம்பவே பயனுள்ள money saving tips video தாங்க பார்க்க போகிறோம். இது வந்து அதிகமாக வருமானம் உள்ளவங்க மட்டும்தான் பணத்தை சேமிக்க முடியும் அப்படிங்கிறது இல்லாமல், குறைவான வருமானம் இருந்தாலுமே நம்ம பண்ணுற செலவுகள் வந்து செலவை வந்து எப்படி குறைச்சிட்டு நம்ம சேமிக்கிறது அப்படிங்கிறது தான் சின்ன சின்ன டிப்ஸோட இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். இதில் சொன்ன எல்லா டிப்ஸுமே உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபஸ்ட் டைம் நம்மளோட சேனல் பார்க்குறீங்கன்னா வீடியோ பார்த்துட்டு உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் கொடுத்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே வாங்க, இந்த சூப்பரான வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நமக்கு பணம் வந்தோடனே நம்ம செய்கிற மொதல் செலவுன்னு பார்த்தீங்கன்னா மளிகை சாமான் வாங்குறது தாங்க. மளிகை சாமான் நீங்கள் வாங்க போகிறீங்க அப்படின்னா உங்கள் வீட்டில் என்னென்ன மளிகை சாமான் போன மாதம் வாங்கினதில் பெண்டிங் இருக்குது அப்படிங்கிறத பார்த்துக்கங்க. அதுக்கப்புறம் நமக்கு என்னென்ன மளிகை சாமான் இந்த மாதம் தேவைப்படும் அப்படிங்கிறத ஒரு லிஸ்ட்டு போட்டு எழுதிக்கங்க. அந்த லிஸ்ட்டை எடுத்துகிட்டு போய் நம்ம சூப்பர் மார்க்கெட்டில் வந்து வாங்கும்போது ஒரு பொருள் கூட நமக்கு வந்து மிஸ் ஆகாதுங்க. ஏன்னா அங்கே போய் இருந்துக்கிட்டு ஒவ்வொரு சாமானாக எடுக்கும்போது ஏதாவது ஒரு பொருள் கண்டிப்பாக வந்து மிஸ் பண்ணுவோம். அதனால் வீட்டிலேயே வந்து பேப்பரில் எழுதிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் எடுத்துகிட்டு போய் வாங்குங்க. இந்த மாதிரி வாங்கும்போது சப்போஸ் ஒரு பொருள் நீங்கள் வாங்க மறந்துட்டீங்க அப்படின்னா நீங்கள் நெக்ஸ்ட் டைம் வந்து அந்த கடைக்கு வந்து போக மாட்டீங்க. இதுக்காக நம்ம அவ்வளோ தூரம் வந்து போகணுமா ஒரு பொருளுக்காக அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் பக்கத்தில் தெருவில் உள்ள கடையிலேயே அந்த ஒரு பொருளை வந்து வாங்கிடுவீங்க. அதனால் என்ன ஆகும் பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு ரூபா ரெண்டு ரூபா வந்து கூட வருங்க. ஏன்னா நம்ம மொத்தமாக சூப்பர் மார்க்கெட்டில் வாங்குறதுக்கும் தெருவில் உள்ள கடையில் வாங்குறதுக்கும் கண்டிப்பாக வந்து டிஃப்ரென்ஸ் இருக்கும். கண்டிப்பாக ஒரு ரூபா ரெண்டு ரூபாவது நமக்கு கூட இருக்கும். அதனால் அந்த மாதிரி நம்ம வந்து செய்யாமல் நீங்கள் மொத்தமாக வந்து சூப்பர் மார்க்கெட் போகும்போது எழுதி வச்சுட்டு நம்ம வாங்கும்போது எந்த ஒரு பொருளும் மிஸ் ஆகாமல் இருக்கும். நமக்கு வந்து அந்த ஒரு ரூபா ரெண்டு ரூபா கூட செலவு வந்து நமக்கு மிச்சமாகுங்க. இது வந்து ஒரு சின்ன டிப்பு தான். இது வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணி பார்க்கும்போது நிறைய காசு வந்து நம்ம நமக்கு வந்து மிச்சப்படுங்க. இதில் இதுலேயுமே வந்து நம்ம பணத்தை வந்து சேமிக்க முடியும். அடுத்து நம்ம மளிகை ஜாமான் வாங்கும்போது அதில் மிளகாய் மல்லிலாம் இது போல் ஒவ்வொரு ப ஒவ்வொரு கிலோ பாக்கெட் வந்து நம்ம போட்டு வாங்கி வச்சிட்டோம்னா காய வச்சு அரைச்சி வச்சுக்கிட்டோம்னா நமக்கு ரெண்டு மாதத்துக்கு வந்து தாராளமாக வந்து வருங்க. இதுக்காக நம்ம பாக்கெட் மிளகாய் தூள் மல்லித்தூள் வாங்கணும்னு அவசியம் கிடையாது. அதுலேயுமே வந்து நம்ம அப்படி வாங்கும்போது நிறைய காசு வந்து செலவாகுங்க. அதனால் மொத்தமாக இது போல் ஒவ்வொரு கிலோ வந்து வாங்கி அரைச்சி வச்சுக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் ஆயிலெலாம் நீங்கள் வாங்கும்போது பாக்கெட்டில் வந்து வாங்காமல் இது போல் டின்னு மாதிரி வந்து வாங்கினீங்கன்னா நமக்கு அதுலேயுமே வந்து காசு வந்து சேவ் ஆகுங்க. அதே போல் தான் நம்ம யூஸ் பண்ணுற விம்மாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் சோப்பாக இருக்கட்டும், எதுலேயுமே வந்து கொஞ்சம் பெரிய பேக்காக வந்து நீங்கள் வாங்கிருங்க. அதாவது இதை இந்த விம் பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து ரெண்டு மாதத்துக்கு வந்து வருங்க. அடுத்த மாதம் நான் விம் வந்து வாங்குகிற செலவு வந்து எனக்கு வந்து மிச்சமாகும். இது மாதிரி ஆஃபர் வந்து எந்தெந்த இதில் வந்து போட்டிருக்காங்களோ அதை வந்து நீங்கள் வந்து வாங்கி வைக்கிறது உங்கள் காசை வந்து சேவ் பண்ணுங்க. அதே போல் தான் நான் பேஸ்ட்டு வந்து அந்த மாதிரி ஆஃபரில் வந்து ரெண்டு பேஸ்ட் வந்து போட்டிருந்தாங்க, அதையுமே நான் வந்து வாங்கி வச்சுட்டேன். அதுக்கப்புறம் நம்ம துணிக்கு போகிற ஃபேப்ரிக் கண்டிஷனர் இருக்குது பாருங்கள், அதை வந்து நம்ம மொத்தமாக பாட்டிலில் வந்து வாங்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்குவோம். அந்த மாதிரி வந்து வாங்காதீங்க. இது போல் பாக்கெட்டில் வாங்கும் போது தான் நமக்கு காசு வந்து நிறைய சேவ் ஆகுங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம புதுசாக உள்ள மளிகை ஜாமானை வந்து வச்சுட்டு பழைய மளிகை ஜாமான் வந்து அந்த வாளியில் வந்து பெண்டிங் இருக்குது பாருங்கள். அதெல்லாம் வந்து நான் எடுத்து வெளியே வச்சுட்டு புதுசாக வாங்கினதை வந்து அடியில் வந்து வச்சிடுறேங்க. பழசை வந்து மேலே வந்து வச்சுக்கலாம். அப்போ தான் நம்ம நெக்ஸ்ட் டைம் வந்து எடுக்கும் போது பழசை முதல்ல எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் நம்ம புதுசாக யூஸ் பண்ணுறதுக்கு கரெக்டாக இருக்கும். அடுத்து நம்ம சோப்பு, ஷாம்பு இந்த மாதிரி ஐட்டம் உள்ள பொருட்கள்லாம் வந்து தனியாக ஒரு டப்பாவில் வந்து போட்டு வச்சுக்கலாம். இதை வந்து அந்த பொருட்களோடய நம்ம சேர்த்து போடும்போது அது இதோட ஸ்மெல் வந்து அதுலேயுமே வந்து வரதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. அதனால் தனியாக வந்து போட்டு வச்சுக்கோங்க. இப்போ நம்ம கொட்டி வைக்கிற பொருட்களை மட்டும் வெளியே வச்சுட்டு மற்ற பொருட்கள் எல்லாத்தையுமே வந்து நம்ம வாளியில் போட்டு மூடி வச்சுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் வாங்கியிருக்க மளிகை பொருட்களோட விலை பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூற்றி சொச்சங்க. அதாவது ரெண்டாயிரம் ரூபாய்க்கு நூற்றி இருபது ரூபா மாதிரி கம்மியாக இருந்துச்சு. அந்த அளவுக்கு தான் நான் பொருட்கள் வந்து வாங்கியிருந்தேன். ஏன்னா இதுக்கு முன்னாடி அதாவது போன மாதம் வாங்கின பொருட்கள் வந்து எனக்கு கொஞ்சம் அதிகமாகவே இருந்துச்சுங்க. அதனால் எனக்கு இந்த அளவுக்கு இந்த மாதம் வந்து வந்துருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த பொருட்கள் எல்லாத்தையுமே நான் வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுருக்கேன் பாருங்கள். இதெல்லாம் வந்து எனக்கு பெண்டிங் இருக்கிறதுனால இந்த பொருட்கள் வந்து நான் இந்த மாதத்துக்கு வந்து வாங்க தேவையில்லை. இந்த மாதிரி நமக்கு வந்து எந்த பொருட்கள் வந்து இருக்கோ அதை வந்து விட்டுட்டு நமக்கு இல்லாத பொருட்களை மட்டும் நம்ம வந்து வாங்கும்போது காசு வந்து சேவ் ஆகுங்க. அதே போல் நம்ம முட்டையெல்லாம் வந்து வாங்கும் போது மொத்தமாக வந்து அதாவது ஒரு பத்து பதினஞ்சு முட்டை வந்து நம்ம வாங்கி வச்சுக்கலாங்க ஒன் வீக்குக்கு வர மாதிரி. இந்த மாதிரி வந்து வாங்கி வைக்கும்போது நம்ம முட்டை வந்து அடிக்கடி வந்து பக்கத்தில் உள்ள கடையில் வாங்கும்போது ஒரு ரூபா ரெண்டு ரூபா வந்து கண்டிப்பாக வந்து கூட வருங்க. அதனால வந்து மொத்தமாக இது போல் வாங்கி ஸ்டோர் பண்ணி ஃப்ரிட்ஜில் வந்து வச்சுக்கலாம். முட்டை வைக்கிற ட்ரே சின்னதாக இருந்துச்சுன்னா நீங்கள் இது போல் ஒரு பிளாஸ்டிக் டப்பாவில் பாட்டில் மூடியை வந்து ஃபெவிபாண்ட் போட்டு ஒட்டிட்டு அதுக்கு மேலே வந்து நம்ம முட்டையை வந்து அடுக்கி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாங்க. இதுவுமே ஒரு சின்ன ஐடியா தான். அடுத்து நம்ம பார்க்க போகிறது வந்து காய்கறிகள் தாங்க. நம்ம வீக்லி ஒன்ஸோ இல்லை பத்து நாளைக்கு ஒரு தடவையோ வந்து காய்கறிகள் வந்து மொத்தமாக வந்து வாங்கி போட்டுருணுங்க. இந்த மாதிரி வந்து வாங்கும்போது நமக்கு தினமும் இல்லை ரெண்டு நாளைக்கு ஒரு தடவை வந்து காய்கறி வாங்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. நம்ம சில்லற சில்லறையாக வந்து காய்கறிகள் வாங்கும் போது அதுலேயுமே வந்து நம்மளுக்கு ஒரு ரூபா ரெண்டு ரூபான்னு தினமும் வந்து அதில் கூட போய்கிட்டே இருக்குங்க. அதனால் நீங்கள் ஒரு பத்து நாளைக்கு உள்ள காய்கறிகளை வந்து மொத்தமாக வாங்கி போட்டுருங்க. வெங்காயம், உருளைக்கிழங்கு இதெல்லாம் வந்து இருபது நாளைக்கு கூட, அதாவது ஒரு மாதம் கூடவே நம்மளுக்கு வந்து தாராளமாக வீணாக போகாமல் இருக்கும். அதே போல் நம்ம காய்கறிகளை வந்து ஸ்டோர் பண்ணுற விதமும் வந்து நமக்கு காய்கறிகள் வந்து சீக்கிரம் வந்து வீணாக போகாமல் இருக்கிறதுக்கு உதவி செய்யுங்க. இப்போ பார்த்திங்கன்னா நான் இப்போ தக்காளி காட்டினேன் பாருங்கள், அது வாங்கி ஒரு இருபது நாள் இருக்குங்க. நான் இந்த மாதிரி டப்பாவில் வந்து போட்டு ஸ்டோர் பண்ணுவேன். எக்ஸ்ட்ரா அதாவது நிறைய தக்காளி வாங்கிட்டால் இது போல் டப்பாவில் வந்து போட்டு ஸ்டோர் பண்ணும்போது நான் ரொம்ப நாளைக்கு வந்து ஃப்ரெஷ்ஷாகவே இருக்குங்க. அதே போல் இந்த பீட்ரூட் வாங்கி பார்த்தீங்கன்னா ஒரு இருபது நாள் இருக்குங்க. இந்த பீட்ரூட் வந்து எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள். இதையுமே வந்து இது போல் மேலே உள்ள காம்பை வந்து கட் பண்ணி எடுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து டப்பாவில் போடும்போது காய்கறிகள் வந்து ரொம்ப நாள் வீணாக போகாமல் இருக்குங்க. அதே போல் கத்திரிக்காயும் வந்து நான் காம்பை வந்து கட் பண்ணிவிட்டு இது போல் டப்பாவில் போட்டிருப்பேன். அதே போல் எலுமிச்சை பழத்தை வந்து இது போல் நியூஸ் பேப்பர்லேயோ அப்படி இல்லைன்னா டிஷ்யூ பேப்பர்லேயோ நம்ம ஒன்று ஒன்றா வந்து சுற்றி வைக்கும்போது ரொம்ப நாளைக்கு அந்த எலுமிச்சை பழம் வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்க. அதே போல் பார்த்திங்கன்னா கேரட்டை வந்து மேல் காம்பு பகுதியை வந்து கட் பண்ணிவிட்டு நம்ம இது போல் ஸ்டோர் பண்ணும்போது ரொம்ப நாளைக்கு வந்து கேரட்டும் வந்து வதங்காமல் ஃப்ரெஷ்ஷாகவே இருக்குங்க.
அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம புதினா மல்லி தலையை வந்து இது போல் ஒரு காட்டன் துணியில் வந்து போட்டுட்டு இதை இந்த மாதிரி வந்து நம்ம ஸ்டோர் பண்ணும்போது எத்தனை நாளாக, அதாவது ஒரு பத்து நாளானாலும் ஃப்ரெஷ்ஷாகவே இருக்குங்க. அதே மாதிரி தான் மல்லித்தழையும் வந்து இது போல் காட்டன் துணியில் வந்து போட்டுட்டு நீங்கள் மூடி வைக்கும்போது ரொம்ப நாளைக்கு வந்து ஃப்ரெஷ்ஷாகவே இருக்குங்க. இது போல் நீங்கள் மொத்தமாக வந்து கொத்தமல்லி புதினாலாம் வந்து வாங்கி ஸ்டோர் பண்ணும்போது நமக்கு வீணாக போகாமலும் இருக்கும். நம்ம அடிக்கடி வந்து அஞ்சு ரூபா பத்து ரூபாய்க்குன்னு கடையில் வந்து வாங்காமல் அதுலேயுமே வந்து நம்ம காசை வந்து சேமிக்க முடியுங்க. அடுத்து பார்த்திங்கன்னா பச்சை மிளகாய் வந்து காம்பை கிள்ளிட்டு இது போல் பிளாஸ்டிக் டப்பாவில் வந்து போட்டு வச்சிங்கன்னா எத்தனை நாளானாலும் அது ஃப்ரெஷ்ஷாகவே இருக்குங்க, அழுகி போகாமல் இருக்கும். அதே போல் ஒரு டப்பாவில் வந்து நியூஸ் பேப்பர் போட்டுட்டு அதுக்கு மேலே வந்து கருவேப்பிலையை வந்து உருவி வந்து போட்டு வச்சிட்டிங்கன்னா ஒரு மாதம் ஆனாலுமே அந்த கருவேப்பிலை வந்து ஃப்ரெஷ்ஷாகவே இருக்குங்க. இந்த மாதிரி நம்ம காய்கறிகளை வந்து ஸ்டோர் பண்ணி வைக்கும்போது அது வந்து அழுகி வீணாக போகாமல் அதுலேருந்து நமக்கு வந்து காசு சேமிக்க முடியுங்க. ஏன்னா எந்த ஒரு பொருளுமே நம்ம காசு கொடுத்து தான் வாங்குகிறோம், அது வீணாக போச்சுன்னா அந்த காசு வந்து நமக்கு நஷ்டம்தாங்க. அதனால எந்த ஒரு பொருளுமே வந்து நம்ம வீணாக்காமல் இருக்கும்போது அதுலேருந்து நமக்கு மணி வந்து சேவ் பண்ண முடியுங்க. அடுத்ததாக நம்ம சொல்ல போகிறது பார்த்திங்கன்னா கரண்ட் பில் வந்து சேவ் பண்ணுறதுங்க. அதில் வந்து நிறைய டிப்ஸ் வந்து சொல்லலாம். அது வந்து நான் தனியாக ஒரு வீடியோவாக வந்து போடுறேன். இருந்தாலும் முக்கியமான டிப்ஸ் வந்து நான் ஒன்றே ஒன்று மட்டும் சொல்லிக்கிறேன். ஏசி வந்து யூஸ் பண்ணும்போது ஏசி நம்ம நைட்டு ஃபுல்லாக வந்து போட்டிருப்போம். அது வந்து காலையில் வந்து நம்ம அந்த மேலே உள்ள சுவிட்ச் இருக்குது பாருங்கள், அதை வந்து நம்ம ஆஃப் பண்ண மாட்டோம். கீழே உள்ள சுவிட்சை அந்த ரிமோட்டை மட்டும் நம்ம ஆஃப் பண்ணிவிட்டு விட்டுருவோம். அந்த மாதிரி செய்யாமல் நம்ம காலையில் எந்திரிச்சோடனே மேலே உள்ள சுவிட்சை வந்து சேர்த்து வந்து ஆஃப் பண்ணிடணுங்க. அப்படி ஆஃப் பண்ணும்போது நமக்கு கொஞ்சம் கொஞ்சம் போகிற கரண்ட்டு கூட நமக்கு சேவ் ஆகுங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம ஏசியில் வந்து மாதம் மாதம் ஒன்றே ஒன்று முக்கியமாக கவனிக்கணுங்க. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா இது உள்ளே வந்து ஃபில்டர் இருக்கும் பாருங்கள், அதை வந்து நம்ம க்ளீன் பண்ணிடணுங்க. இதுக்கு வந்து ஜென்ட்ஸ் தான் வந்து எடுத்து க்ளீன் பண்ணணும் அப்படின்லாம் கிடையாது. நம்மளே வந்து இந்த சைடில் உள்ள டோரை வந்து ஓப்பன் பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா அது உள்ளே வந்து அந்த வலை மாதிரி இருக்குது பாருங்கள், அதில் எவ்வளோ ஒரு டஸ்ட்டு வந்து படிஞ்சிருக்கு பாருங்கள். இப்போ நான் காட்டுறேன் பாருங்கள். இந்த மாதிரி வந்து டஸ்ட்டு படிஞ்சிருக்கு. இதை வந்து நம்ம க்ளீன் பண்ணிவிட்டு போடும்போது நமக்கு ஏசி வந்து சீக்கிரம் வந்து கூலிங் வந்து வருங்க. இந்த மாதிரி டஸ்ட்டு அதிகமாக இருக்கும்போது அது நிறைய கரண்ட் வந்து எடுத்துக்கோங்க. இது வந்து எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், இருந்தாலும் வந்து நான் சொல்கிறேன். இந்த மாதிரி நம்ம ஜென்ட்ஸ் தான் வந்து இதை பண்ணணும் அப்படின்னு இல்லை, நம்ம வீட்டில் இருக்க ஹவுஸ் ஒய்ஃபே வந்து நம்ம மாதத்துக்கு ஒரு தடவையோ இல்லை ரெண்டு தடவையோ நம்ம இதை எடுத்து க்ளீன் பண்ணிவிட்டு மறுபடியும் வந்து மாட்டி விடும்போது நமக்கு சீக்கிரம் வந்து ஏசி வந்து கூலிங் ஆகுங்க. கரண்ட் பில்லும் வந்து நமக்கு சேவ் பண்ண முடியுங்க. இது ஒரு சின்ன ஐடியா தாங்க. இது வந்து நான் ரெகுலராக ஃபாலோ பண்ணிட்டு வர்றது, அதனால தான் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். இப்போ இந்த இது பார்த்திங்கன்னா எவ்வளோ ஒரு டஸ்ட்டாக இருக்குது பாருங்கள். இதை வந்து நம்ம க்ளீன் பண்ணிக்கலாம். க்ளீன் பண்ணுறதுக்கு பார்த்திங்கன்னா நம்ம அப்படியே டேரெக்டாக வந்து தண்ணியில் வந்து வாஷ் பண்ணக்கூடாதுங்க. ஃபஸ்ட்டு வந்து ஒரு வேஸ்ட்டான டூத் ப்ரஷ் எடுத்து இது போல் நல்லா க்ளீன் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து தண்ணியில் வந்து வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு மறுபடியும் வந்து மாட்டி விட்டுக்கலாங்க. இப்போ உங்களுக்கு பார்த்தாவே தெரியும் எவ்வளோ டஸ்ட் வந்து இதில் இருக்குன்னு. நான் வந்து இந்த இது க்ளீன் பண்ணி பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் மந்த் இருக்குங்க.
நீங்கள் மந்த்லி வந்து ஒரு டூ வீக்ஸ் டூ டைம் கூட நீங்கள் இந்த மாதிரி வந்து க்ளீன் பண்ணி மாட்டி விட்டுடலாம். நான் வந்து ஒன் மந்த்தாக வந்து க்ளீன் பண்ணாமல் விட்டுருந்தேன். அதுதான் எனக்கு இவ்வளோ டஸ்ட் வந்து வந்து இருந்திருக்கு. இப்போ இந்த மாதிரி வந்து நம்ம க்ளீன் பண்ணிவிட்டு மறுபடியும் வந்து மா மாட்டி விடும் போது நமக்கு கரண்ட் பில் வந்து ரொம்பவே சேவ் ஆகுங்க. சீக்கிரம் வந்து ரூம் வந்து கூலிங் ஆயிரும். அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம மளிகை பொருட்கள் வாங்கும் போதோ இல்லை காய்கறிகள் வாங்கும் போதோ நம்ம எடுத்துகிட்டு போகிற காசில் வந்து மிச்சப்படும் பாருங்கள் காசு. அந்த காசை வந்து நம்ம ஒரு உண்டியலில் வந்து போட்டு வச்சிடணுங்க. இப்போ நான் ரெண்டாயிரம் ரூபாய்க்கு வந்து மளிகை பொருட்கள் வந்து லிஸ்ட்டு போட்டிருந்தேன். எனக்கு வந்து ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தெட்டு ரூபா வந்து பில்லு வந்து வந்துருச்சுங்க. பாக்கி நூற்றி இருபத்தி ரெண்டு ரூபா பேலன்ஸ் வந்து இருக்குது. இப்போ இதை வந்து நான் ஒரு உண்டியலை வந்து போட்டு வச்சுக்கிறேங்க. அதே போல் குறைஞ்சது வந்து ஒரு நாளைக்கு ஒரு ரெண்டு ரூபாயாவது நம்ம தினமும் வந்து சேமிக்கிற பழக்கத்தை வந்து பழக்கப்படுத்திக்கணுங்க. இந்த மாதிரி நம்ம செய்யும் போது நமக்கு நிறைய காசை வந்து சேமிக்க முடியுங்க. அடுத்து நம்ம குழந்தைங்களுக்கு வந்து சேமிக்கிறதுக்கு வந்து பணம் வந்து கொடுப்போம். அது வந்து நம்ம சும்மா தான் கொடுப்போம். அந்த மாதிரி நம்ம வந்து கொடுக்காம குழந்தைங்க வந்து ஸ்கூலில் வந்து ஏதாவது டெஸ்ட் எழுதியிருப்பாங்க. அதில் வந்து மிஸ் வந்து we good அப்படி போட்டிருப்பாங்க, இல்லை ஸ்டார் மாதிரி போட்டிருப்பாங்க. அந்த மாதிரி நமக்கு ஒவ்வொரு தடவையும் நம்மக்கிட்ட வந்து காட்டும் போது அதை வந்து நம்ம என்கரேஜ் பண்ணுற மாதிரி அவங்க அவங்களுக்கு வந்து நம்மக்கிட்ட உள்ள பத்து ரூபாய் இருபது ரூபா நம்ம கையில் எவ்வளோ இருக்கோ அதை வந்து நம்ம அவங்களுக்கு வந்து கொடுக்கணுங்க. அந்த மாதிரி கொடுக்கும்போது பார்த்திங்கன்னா அதை வந்து அவங்க சேவ் பண்ணி வச்சுக்குவாங்க. அது மூலமாக அவங்களுக்கு வந்து இன்னும் வந்து நிறைய வந்து காசு சேர்க்கணும் அப்படிங்கிற ஆர்வம் வரும். அதனாலே வந்து நல்லா வந்து படித்து நிறைய வந்து இந்த ஸ்டார்லாம் வாங்கணும் அப்படிங்கிற எண்ணம் வந்து அவங்களுக்கு தோணும். அந்த மாதிரி தான் வந்து நான் என் குழந்தைங்களுக்கு வந்து எப்போ அவங்க வந்து வி குட்டோ ஸ்டாரோ வந்து வாங்கினாலும் நான் வந்து பத்து ரூபாய் இருபது ரூபா என் கையில் எவ்வளோ இருக்கோ அதை வந்து நான் அவங்களுக்கு வந்து கொடுப்பேன். அதை வந்து அவங்க வந்து சேர்த்து வச்சுப்பாங்க. இந்த மாதிரி வந்து சேர்த்து வச்சு ஒரு ஐநூறுரூபா வந்து சேர்ந்தோடனே அதை வந்து என்ன நான் என்ன செய்வேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதை வந்து அவங்க பேரில் உள்ள பேங்கில் பாஸ்புக் இருக்கும் பாருங்கள், அந்த பாஸ்புக்கில் வந்து செலான் வந்து வாங்கிட்டு வந்து கொடுத்துருவேன். அந்த செலானில் அவங்களே வந்து அதை அந்த பணத்தை வந்து எவ்வளோ இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து எண்ணி அவங்களே எழுதி அந்த செலானை வந்து ஃபில் பண்ணி என்கிட்ட கொடுப்பாங்க. நான் வந்து அதை வந்து பேங்கில் வந்து அவங்க பேரில் வந்து போட்டு விட்டுருவாங்க. இந்த மாதிரி நமக்கு வந்து செய்யும்போது அந்த குழந்தைங்களுக்கு வந்து சேமிக்கிற பழக்கம் வந்து ரொம்பவே வந்து அதிகமாகுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா என் பையன் வந்து ஒரு ஐநூறுரூபா வந்து சேர்த்து வச்சுருக்கான். இப்போ இதுக்கு வந்து செலான் வந்து நான் வாங்கிட்டு வரணும். என்கிட்ட வந்து எடுக்கிற செலான் மட்டும்தான் இருக்குது, போடுற செலான் இல்லை. இதை வந்து நான் வாங்கிட்டு வந்து கொடுத்தோன்னா அவன் வந்து எழுதி கொடுத்தோன்னா நான் வந்து போட்டு வந்துடுவேன் பேங்கில். இந்த மாதிரி நம்ம செய்யும்போது பார்த்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு வந்து சேமிக்கிற பழக்கம் வந்து தானாகவே வந்து வருங்க. நமக்கும் வந்து பணம் வந்து சேமிப்பாக இருக்கும். இது வந்து இது வந்து ஒரு சின்ன ஐடியா தாங்க. இது எத்தனை பேருக்கு தெரிஞ்சிருக்கும், எத்தனை பேர் ஃபாலோ பண்ணுறீங்க அப்படின்னு தெரில. ஆனால் நான் வந்து கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுறேன். இது நீங்களும் வந்து ஃபாலோ பண்ணி பாருங்கள், உங்களுக்குமே ரொம்பவே உதவியாக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட நம்ம ஏதாவது பொருட்கள் வாங்கும் போது பார்த்தீங்கன்னா இல்லை பேங்கில் வந்து பணம் எடுக்கும் போதோ இந்த மாதிரி சலவை நோட்டாக வந்து சில சமயம் நமக்கு கிடைக்குங்க. பார்க்குறப்பே ரொம்பவே வந்து ஆசையாக இருக்கும். அது வந்து புது நோட்டாக இருக்கிறதுனால இதை வந்து நமக்கு செலவு பண்ண மனசே வராதுங்க.
இந்த மாதிரி பணத்தை கூட நம்ம வந்து சேவ் பண்ணி வச்சுக்கலாம். அதாவது இதை வந்து நம்ம செலவு பண்ணாமல் இதையுமே வந்து நம்ம சேமிப்பாக வந்து போட்டு வச்சுக்கலாங்க. அதே போல் இந்த காயின் வந்து வந்திருக்கு பாருங்கள். இப்போ இருபது ரூபா காயின் வந்து ரீசெண்டாக வந்திருக்கு. இந்த காயினுமே வந்து நான் செலவு பண்ணாமல் இந்த பணத்தோடய வந்து சேர்த்து வச்சுருக்கேன். இது போல் புது நோட்டாக வந்து இருந்துச்சுன்னா அதை வந்து கூட நம்ம அது ஒரு ஹாபி மாதிரி நம்ம வந்து சேர்த்து வச்சுக்கலாங்க. இதுவுமே ஒரு சின்ன ஐடியா தான். அடுத்து லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா ஒரு எட்டு டிப்ஸ் வந்து நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். இந்த டிப்ஸ் இல்லாமல் இதுவுமே வந்து உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட்டு என்ன ஃபஸ்ட்டு டிப் பார்த்தீங்கன்னா தினமும் சேமிப்பது. அதாவது நான் இடையில வந்து சொன்ன பாருங்கள், தினமும் வந்து குறைஞ்சது ஒரு ரெண்டு ரூபாயாவது உண்டியலை வந்து போட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி உங்ககிட்ட எவ்வளோ இருக்கோ அது வந்து தினமும் வந்து சேமிக்கிற பழக்கத்தை வந்து நம்ம கொண்டு வரணுங்க. இதுதான் நம்ம மணி சேவ் பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு டிப்னே வந்து சொல்லலாம். ஏன்னா ஒரு ரூபா ரெண்டு ரூபா தான் வந்து நமக்கு ஆயிரம் ரெண்டாயிரம் அந்த மாதிரி வந்து ஆகும். அதனால் தினமும் வந்து நம்மக்கிட்ட இருக்கிற பணத்தை வந்து நம்ம வந்து சேமித்து வச்சுக்கிறது ரொம்பவே வந்து அவசியங்க. அடுத்து ரெண்டாவது டிப் பார்த்தீங்கன்னா வாரத்தில் ரெண்டு நாளாவது நம்ம எந்த ஒரு செலவுமே வந்து பண்ணாமல் இருக்கணுங்க. அதாவது ஒரு ரூபா கூட நம்ம செலவு பண்ணாமல் இருக்கணும். உங்களுக்கு ரெண்டு நாள் முடியலைன்னா ஒரு நாளாவது நீங்கள் ஒரு ரூபா கூட செலவு பண்ணாமல் வந்து இருக்கணுங்க. அந்த மாதிரி வந்து நீங்கள் இருந்து பார்த்தீங்கன்னா அதுலேருந்து வந்து அந்த ஒரு நாளைக்கு நம்ம ஏதாவது வந்து ஒரு செலவு பண்ணியிருப்போம், அந்த காசு வந்து நமக்கு வந்து சேவ் ஆகுங்க. அதனால எந்த வாரத்தில் ஒரு நாளாவது நம்ம எந்த ஒரு செலவுமே வந்து பண்ணாமல் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் நினச்சிட்டு அந்த மாதிரி வந்து இருந்து பாருங்கள். அதுக்கப்புறம் மூணாவது டிப் பார்த்தீங்கன்னா ஆன்லைன் பேமெண்ட் வந்து பண்ணாமல் இருக்கிறது. அதாவது ஆன்லைன் பேமெண்ட்னா கரண்ட் பில்லு இன்னும் நிறைய இதெல்லாம் வந்து நம்ம ஆன்லைன் பேமெண்ட்டில் வந்து பண்ணுறோம். அந்த மாதிரி வந்து பண்ணும்போது அதாவது தவிர்க்க முடியாத பட்சத்தில் வந்து ஆன்லைன் பேமெண்ட் வந்து பண்ணிக்கலாம். இல்லைனா வந்து நம்ம நேரடியாகவே போய் அந்த பேமெண்ட் வந்து பண்ணிடலாங்க. எக்ஸாம்பிளுக்கு பார்த்தீங்கன்னா இபி பில் கட்டணும்னா இபி ஆஃபீஸ்க்கு போய் நம்ம டேரெக்டாக வந்து கட்டும்போது எந்த ஒரு எக்ஸ்ட்ரா சார்ஜுமே வந்து போட மாட்டாங்க. அதுலேருந்து வந்து நமக்கு மணி வந்து சேவ் ஆகுங்க. இதே வந்து நம்ம ஆன்லைன்லையோ இல்லை வேறு ஏதாவது ப்ரௌசிங் சென்டர்லையோ நம்ம பக்கத்தில் இருக்குன்னு சொல்லிட்டு கட்டும்போது அதில் வந்து நம்மளுக்கு பத்து ரூபா பன்னெண்டு ரூபா வந்து எக்ஸ்ட்ரா சார்ஜ் போடுவாங்க. அந்த காசை வந்து நம்ம வந்து மிச்சம் பண்ண முடியுங்க. அதனால் முடிஞ்ச அளவுக்கு வந்து ஆன்லைன் பேமெண்ட் வந்து பண்ணுறதை தவிர்த்துக்கோங்க. அடுத்து நாலாவது பார்த்தீங்கன்னா ஷாப்பிங். ஷாப்பிங் பண்ணுறது தாங்க நிறைய வந்து காசு வந்து செலவாகும். ஷாப்பிங் பண்ணும்போது நீங்கள் ஒரு பட்ஜெட் போட்டுக்கோங்க. அதாவது இப்போ ரெண்டாயிரம் ரூபாய்க்கு நீங்கள் ஒரு துணி கடைக்கு போகிறீங்க, ரெண்டாயிரம் ரூபாய்க்கு வந்து நீங்கள் பட்ஜெட் போட்டிங்கன்னா அந்த ரெண்டாயிரம் ரூபாய் மட்டும் வந்து எடுத்துகிட்டு போங்க. அது கூட வந்து நீங்கள் எக்ஸ்ட்ரா எந்த ஒரு அமௌண்ட்டும் எடுத்துகிட்டு போகாதீங்க. கார்டு வந்து வீட்டிலேயே வந்து வச்சுட்டு போயிருங்க. ஏன்னா இந்த மாதிரி பண்ணும்போது தான் நமக்கு அந்த ரெண்டாயிரம் ரூபாய்க்குள்ளே ரெண்டாயிரம் ரூபாய் தானே இருக்குது, அதுக்குள்ளே வந்து நம்ம துணி எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எடுத்துகிட்டு வருவோம். எக்ஸ்ட்ரா வந்து வேறு ஏதாவது பார்த்துட்டு அது அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம வாங்குறதுக்கு வந்து தோணும். நம்ம கையில் காசு இல்லைன்னா அதை வந்து வாங்க மாட்டோம். இந்த மாதிரி பண்ணும்போது நமக்கு நிறைய மணி வந்து சேவ் ஆகுங்க, செலவு வந்து அதிகம் இல்லாமல் இருக்கும். அடுத்து ஷாப்பிங்கில் வந்து இன்னொன்று முக்கியமாக நீங்கள் மனசில் என்ன வச்சுக்கணும் அப்படின்னா உங்களுக்கு தேவையான பொருட்களை மட்டும்தான் நீங்கள் வாங்கணும் அப்படிங்கிறத வந்து ஃபிக்ஸ் பண்ணிடுங்க. தேவையில்லாத அது பார்க்குறதெல்லாம் அழகான பொருட்களை வந்து நம்ம வாங்கணும்னு தோணும். அந்த மாதிரி வந்து பார்க்குற பொருட்கள் எல்லாத்தையுமே வந்து நம்ம வாங்காமல் நமக்கு அது வந்து யூஸ் ஆகுமா, அதாவது ஒரு டைம் வந்து யூஸ் பண்ணிட்டா பத்தாது, நம்ம தொடர்ந்து வந்து அதை யூஸ் பண்ணுற மாதிரி இருக்குமா, நமக்கு யூஸ் ஆகுமா அப்படிங்கிறத பார்த்துட்டு நமக்கு பயன்படுற பொருளை மட்டும் நம்ம வாங்கும்போது நமக்கு அதிக செலவு வந்து மிச்சப்படுங்க. அதாவது செலவு வந்து அதிகமாகாமல் காசு வந்து நிறைய வந்து மிச்சப்படுங்க. இது வந்து சிம்பிளான ட்ரிக் ட்ரிக்குங்க. ஆனால் நிறைய பேர் வந்து அதிகமாக செலவு பண்ணுறது வந்து இதில் தான். அதனால் தேவையில்லாத பொருட்களை வந்து வாங்குறது தவிர்க்கணுங்க. நெக்ஸ்ட்டு அஞ்சாவது டிப் பார்த்தீங்கன்னா குழந்தைங்களுக்கான சேமிப்பு. குழந்தைங்க வந்து பிறந்ததுலேருந்தே நம்ம வந்து சேமிக்க ஆரம்பிச்சிடணுங்க. ஏன்னா இந்த காலத்தில் படிப்பு செலவு, திருமண செலவுன்னு அதிகமாக வந்து செலவாகிறதுனால நம்ம குழந்தைங்க பிறந்ததுலேருந்தே சேமிக்க ஆரம்பித்தா தான் கரெக்டாக இருக்கும். அதனால நீங்கள் போஸ்ட் ஆஃபீஸில் வந்து நிறைய ஸ்கீம் வந்து குழந்தைங்களுக்கான ஸ்கீம், படி படிப்புக்கான, திருமண செலவு, இது மாதிரி எல்லாத்துக்கான ஸ்கீம் வந்து நிறைய இருக்குங்க. அதுலேருந்து நீங்கள் ஏதாவது வந்து சூஸ் பண்ணி அதில் வந்து நீங்கள் பணம் வந்து மாதம் மாதம் வந்து கண்டிப்பாக வந்து சேவ் அதாவது சேமிக்கணுங்க. கண்டிப்பாக வந்து சேமித்தா மட்டும்தான் நமக்கு ஃப்யூச்சரில் வந்து நம்ம குழந்தைங்க வந்து படிப்புக்கோ திருமண செலவுக்கோ நமக்கு வந்து எந்த ஒரு கஷ்டமுமே வந்து இல்லாமல் இருக்கும். அதனால் நீங்கள் குறைவான வருமானம் இருந்தாலுமே அதுலேருந்து ஒரு குறைவான பங்கையாவது நம்ம வந்து சேமிச்சுக்கணும் நம்ம குழந்தைங்களுக்காக. இது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. ஆறாவது டிப் பார்த்தீங்கன்னா நமக்கு வர வருமானத்தில் குறைஞ்சது பத்து பர்சன்டாவது நமக்கு சேமிப்பாக இருக்கணுங்க. முப்பது பர்சன்ட் வரைக்கும் நம்ம சேமித்து வைக்கலாம். சேமிக்க முடியாத பட்சத்தில் பத்து பர்சன்டாவது கண்டிப்பாக வந்து சேமிப்பு வந்து இருக் இருக்கணுங்க. அதாவது இப்போ ஒரு ரெண்டாயிரரூபா நமக்கு வந்து வருமானம் வருதுன்னு வச்சுக்கோங்களேன். நான் எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன். இதில் வந்து இரநூறுபா கண்டிப்பாக வந்து நம்ம சேமிப்பாக எடுத்து வச்சிடணுங்க. இந்த மாதிரி சேமிக்கும் போது தான் நமக்கு வந்து பின்னாடி வந்து அதாவது நம்ம ஃப்யூச்சரில் வந்து நமக்கு எந்த ஒரு கஷ்டமுமே இல்லாமல் இருக்கும். அதாவது நம்ம குழந்தைங்களுக்காகவும் சரி நம்மளுக்கும் சரி எந்த ஒரு கஷ்டமுமே வந்து இல்லாமல் பண பண நெருக்கடி வந்து இல்லாமல் இருக்குங்க. அதனால கண்டிப்பாக வந்து நமக்கு வர வருமானத்தில் ஒரு பத்து பர்சன்டேஜ் வந்து கண்டிப்பாக வந்து சேமிச்சே ஆகணுங்க. ஏழாவது பாயிண்ட் பார்த்தீங்கன்னா தங்க நகை சேமிப்பு. நமக்கு நமக்கு வந்து சேவ் பண்ணுற காசெல்லாம் வந்து தங்க நகையில் வந்து நம்ம சேமிப்பாக வந்து வச்சுக்கலாங்க. ஏன்னா நமக்கு வந்து ஏதாவது ஒரு அர்ஜென்ட் செலவுக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம மற்ற எந்த இதில் சேமித்தாலுமே நமக்கு அது வந்து டக்குன்னு வந்து நமக்கு வந்து எடுத்து செலவு பண்ண முடியாதுங்க. நம்ம தங்க நகையில் சேமித்தா மட்டும்தான் அதை வந்து நம்ம அவசரத்துக்கு நம்ம எடுத்து யூஸ் பண்ண முடியுங்க. அதனால் நீங்கள் சேமிக்கிற பணத்தை வந்து தங்கத்தில் வந்து நம்ம ம சேமித்து வச்சோம்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து நம்ம அவசர நேரத்துக்கு நமக்கு கை கொடுக்குங்க. அதனால் தங்க நகை சேமிப்பு வந்து கண்டிப்பாக வந்து இருக்கணும். அடுத்து லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா பெண்களாகிய நமக்கு ஏதாவது ஒரு கைத்தொழில் வந்து கண்டிப்பாக வந்து தெரிஞ்சிருக்கணுங்க. படிப்பு இருந்தால் நம்ம ஜாபுக்கு வந்து போய்க்கலாம். அப்படி படிப்பு இல்லாத பட்சத்தில் கண்டிப்பாக வந்து கைத்தொழில் வந்து தெரிஞ்சிருக்கணும். எக்ஸாம்பிளுக்கு பார்த்தீங்கன்னா டைலரிங், அதுக்கப்புறம் கூடை பின்னுறது, இது மாதிரி சின்ன சின்ன கைத்தொழிலாக இருந்தாலும் பரவாயில்ல, அதை வந்து நம்ம கற்று வச்சுக்கிட்டு அதை வந்து நம்ம ஃப்ரீ டைமில் வந்து செய்யும் போது அதுலேருந்து வர சின்ன சின்ன அமௌண்ட்டு கூட நமக்கு வந்து மணி வந்து சேவ் பண்ணலாங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா இப்போ டைலரிங்னா ஒரு புடவை வந்து ஓரம் அடித்து கொடுத்தோம்னா நமக்கு ஒரு முப்பது ரூபா வரும். அந்த முப்பது ரூபாய் வந்து நம்ம வந்து அதை சேமிப்பாக வந்து எடுத்து வச்சுக்கலாம். அந்த மாதிரி நம்ம ஏதாவது ஒரு கைத்தொழில் வந்து தெரிஞ்சு வச்சுக்கிட்டோம்னா அது மூலயமா நம்ம வந்து பணத்தை வந்து சேமிக்க முடியுங்க.
இதுவுமே வந்து ஒரு சின்ன ஐடியா தாங்க. இந்த வீடியோவில் சொன்ன எல்லா ஐடியாவுமே உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு வந்து எந்த ஐடியா பிடிச்சிருந்துச்சி, நீங்கள் எது வந்து தினமும் வந்து ஃபாலோ பண்ணுறீங்க அப்படிங்கிறதையும் எனக்கு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் கொடுத்துட்டு, ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோ வந்து ரொம்ப லென்த்தாக போயிடுச்சு. இது வரைக்கும் என்னோடய வீடியோவை ரொம்ப பொறுமையாக பார்த்ததுக்கு எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் வந்து மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.